Audio Jungle.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்திகள். அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்தி சேனலை பாருங்கள்.
Audio Jungle. Audio Jungle.
உண்மையே வலிமை. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் முகாம் அலுவலகத்தில் மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டப் பணிகள் துறை சார்பில் தாய்ப்பால் வார விழாவை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் சரவணன் இன்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். உலக தாய்ப்பால் வார விழா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. மாவட்டத்தில் உலக தாய்ப்பால் வார விழாவை மாவட்ட அளவில் தாய்ப்பாலின் முக்கியத்துவம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் உலக தாய்ப்பால் வார விழா விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட சமூக நல அலுவலர் விஜயராணி, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டப் பணிகள் திட்ட அலுவலர் அமுதகலா, திண்டுக்கல் மற்றும் பழனி தாய் சேய் நல அலுவலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.